அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோ ரொம்ப ஸ்பெஷலான வீடியோ. நெருப்பு ராசி மிகப்பெரிய அளவில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம்ன்றது ஏற்பட போகுது. இந்த மாற்றத்துக்கு நீங்கள் சில விஷயங்கள் செய்யணும். ரொம்ப முக்கியமாக இப்போ கோச்சார ரீதியாக இன்னும் பதினஞ்சு நாட்களில் மூணு மாற்றங்கள் ஏற்பட போகுது. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோவில் எறும்பு எறும்புக்கு பச்சரிசி போடும்போது ஒரு நண்பர் வீடியோ எடுத்து அனுப்பின வீடியோ தான் அது. அது எறும்பு சாப்பிடும்போது அந்த சனியுடைய தாக்கம் எல்லாமே குறைஞ்சிடும். நம்ம நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கோம். மீண்டும் இதை சொல்கிறது என்னன்னு கரெக்ட் கேட்டிங்கன்னா, இது வீடியோ மூலிமா பார்க்கும்போது தெரியுது பாருங்கள், எறும்பு வந்து அந்த ப அரிசியை எடுத்துகிட்டு போகுது. உண்மையிலேயே அந்த அரிசி போட்டுட்டு அங்கே ஒரு ஒரு பத்து நிமிஷம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பாருங்கள். அட்லீஸ்ட் ஒரு டூ த்ரீ மினிட்ஸாக டைம் ஸ்பெண்ட் பண்ணி பாருங்கள். ஏன்னா சில விஷயங்கள் நமக்கு ரொம்ப ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஏன்னா இங்கே நெகட்டிவான விஷயத்தை ஆர்வமாக உட்காந்து பார்க்குறதுக்கு மக்கள் இருக்காங்க. ஆனால் நல்ல விஷயங்களை பார்க்குறதுக்கு ஆர்வம் இல்லை. அப்போது இந்த இடத்துல அந்த எறும்புக்கு பச்சரிசி போடுறதுன்ற விஷயம் வந்து எறும்பு சாப்பிடும்போது கூட சர்க்கரை கலந்து போடும்போது ரொம்ப நல்லது. ஏன்னா அரிசின்றது சந்திரன், அதுக்கப்புறம் அது சனிக்கு ரொம்ப உகந்தது. ரொம்ப முக்கியமாக அந்த சர்க்கரை சுக்கிரன், சனி சுக்கிரனுடைய ரெண்டு கிரகம் ஒருத்தவங்க ஜாதகத்தில் ஆக்டிவேட் ஆகிடுச்சுன்னா எல்லாமே கிடச்சிடும். ஏன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு சுக்கிரன் தான் பணம், மனைவி, கணவர், ரெண்டாவது குழந்தை. சனி தான் வந்து தொழில் ஸ்தானம், மூத்த சகோதரர், பங்காளி உறவுகள். ஸோ இந்த கிரகத்துடைய பார்வையை கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் அடங்கிடும். ஏன்னா சனின்ற கிரகம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொழில் வேலை, சுக்கிரன்ற கிரகம் நண்பர்கள், மனைவி, கணவர், பிள்ளைகள், ரெண்டாவது குழந்தை, இது எல்லாமே குறிக்கக்கூடியது. இது எல்லாமே ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு இந்த ஒரு பரிகாரம் எறும்புக்கு பச்சரிசி போட்டாலே அவ்வளோ ஒரு எஃபெக்டிவ் எஃபெக்டிவான ஒரு மாற்றத்தை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்க்கலாம். இப்போ சப்ஜெக்ட் நெருப்பு ராசியை பொறுத்தவரை கோச்சார ரீதியாக மூணு பேருக்குமே கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்குது. ஏன்னா குரு பலவீனப்பட்டிருப்பதும், சூரியன் ஜென்மத்துக்கே வந்துட்டார் இப்போ ஓகே. ஆனால் சனிக்கு மேஷத்துக்கு பாதகாதி ஸ்தானத்தில் சனி, அடுத்தது செவ்வாவும் சமசப்த பறவையில் மூணாம் என்ற மூன்றாம் இடம் உபயஸ்தா உபஜயஸ்தானத்தில் போகிறாரு. இப்போ இதெல்லாமே வந்து பலவீனப்பட்டிருக்கான்னு கேட்டிங்கன்னா, ஒரு பக்கம் கடும் முயற்சியால் இந்த மூணு ராசி நெருப்பு ராசி மேஷம், சிம்மம், தனுசு மிகப்பெரிய யோகமான ஒரு வாழ்க்கை. ஸோ இந்த யோகமான வாழ்க்கைக்கு தடை கற்களாக இருக்கக்கூடிய விஷயங்கள் ரொம்ப முக்கியமாக பொறாமை, வெறுப்பு, மற்றவங்க வளர்ந்துட்டாங்களேன்றது மற்றவங்கள்ட்ட புலம்புறது, இதெல்லாம் தவிர்த்துக்கணும். ஏன்னா இங்கே இடத்துல இங்கே மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை நோக்கி உங்களை நோக்கி வருது. ஆனால் அந்த அதிர்ஷ்டத்தை வீட்டு வரையும் வந்துட்டு வீட்டோட அப்படியே திரும்பி அனுப்புகிறீங்க. இப்போ இங்கே உங்கள் ஒரு நண்பர் மேலே அவ்வளோ அன்பு வச்சுருக்கீங்க.
அவர் வந்து அவரை நீங்கள் தேடி போகிறீங்க, உங்களை பற்றி அவர் குறையாக பேசிகிட்ருக்காரு, நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அழுதுகிட்டே திரும்ப வந்துடுவீங்களே. அதே மாதிரி தாங்க நம்ம வாழ்க்கையில் நடக்கிற எல்லா துன்பமான விஷயத்துக்கும் நம்ம தான் காரணம், யாருமே காரணம் கிடையாது. இது நிறைய பேருக்கு தெரியல. ஆனால் அந்த நேரத்துக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குன்னு பேசிடுவோம். ஆனால் இதெல்லாமே சனியை வந்து நெகட்டிவ்ல ஆக்டிவேட் பண்ணிகிட்ருக்காங்க. ஆக்சுவலி ஒம்பது கிரகமும் நல்ல கிரகம்தான், கெட்ட கிரகமே கிடையாது. ஆனால் இங்கே மக்கள் இவங்களே தான் நெகட்டிவாக ஆக்டிவேட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. நீங்கள் பாருங்களேன், ஒரு பொண்ணை பார்த்தோன்னே இந்த பொண்ணு தங்கமான பொண்ணு அப்படின்னு மனசில் நினச்சிட்டு இந்த பொண்ணு நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது சுக்கிரன் உங்களுக்கு சூப்பராக ஆக்டிவேட் ஆகிடுவார். ஆனால் அந்த பொண்ணை பார்த்து தப்பான ஒரு தாட் உங்களுக்குள்ளே வந்து தவறான எண்ணங்களை விதைக்கும் போது என்ன ஆகும் கேட்டிங்கன்னா, சுக்கிரன் வந்து ஒரு கடுமையான பலவீனப்பட்டுடும். இதெல்லாமே அனுபவ ஜோதிடம். அதனால தான் நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே உங்கள் வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போ நான் சனி சுக்கிரன்ற இந்த ரெண்டு விஷயம், இந்த இந்த எறும்புக்கு பச்சரிசி போடுறது ஒரு காரகத்துவத்தை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணுறீங்க. இது மூலயமா எல்லையற்ற சந்தோஷத்தை நீங்கள் பெற போகிறீங்க, மகிழ்ச்சிகரமான விஷயங்கள் எல்லாம் கிடைக்க போகுது. ஆனால் இதை நீங்கள் வாங்கிக்கிறீங்களா இல்லையான்றது நீங்கள் தான் எடுக்கணும் முடிவு. இப்போ உதாரணத்துக்கு தான் அந்த பொண்ணுன்ற ஒரு விஷயம் சொன்னேன். இது ஒரு பையன்ற விஷயத்தையும் நீங்கள் உதாரணமாக எடுத்துக்கலாம். ஸோ ஒரு பொண்ணு மட்டும்தான் அப்படின்னு இல்லை. ஏன்னா ஏழாம் இடம்ன்றது சுக்கிரன் தான். ஆப்போசிட்டில் இருக்கிற ஆட்கள் கணவர், மனைவி, பெண், ஆண், நண்பர்கள், ரெண்டாவது குழந்தை, இது எல்லாமே குறிக்கக்கூடியது. அப்போ ஆப்போசிட் இருக்கிற ஜெண்டர் ஃபீ மேலே இருந்தாலும் ஃபீமேலாக இருந்தாலும் அவங்கள நீங்கள் எப்படி, இதே வந்து ஒரு பெண் வந்து ஒரு பையன் இருக்கான், பையன் நல்ல பையன் தங்கமான பையன் அப்படின்னு நினைக்கிறதுக்கும், இந்த பையன் ஒரு பொம்பளை பொறிக்கும் மோசமானவன் அப்படி இவன் பார்வையே சரியில்லை அப்படின்னு பார்த்து இங்கே சுக்கிரன் மைனஸில் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். தப்பான நோக்கத்துக்கு மட்டும் தான் சொல்லணுன்றதில்ல, இப்படியும் ஒரு பேசும்போதும் ஆப்போசிட் ரியாக்ஷனை வேறு மாதிரி கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா இங்கே இங்கே நிறைய பெண்கள் வந்து அந்த மனநிலையில் இருக்கிறவங்களும் இருக்காங்க, வந்து தப்பான எண்ணத்தில் இருக்கான் அப்படின்னு. அப்போ எல்லாருமே தப்பானவங்கன்ற நோக்கத்திலே தான் பார்க்க வைக்கும். அது ஒரு சில ஜாதக பேட்டர்ன் அப்படி இருக்கும், அந்த ரூல் இருக்கும். அந்த ரூலை உடைங்க. அந்த ரூலை உடைக்கிறதுனா அன்பை விதைக்கிறது, மதிக்கிறது, பொறுமையாக இருக்கிறது, யாரை பற்றியும் குறை சொல்லாமல் இருக்கிறது, இது எல்லாமே உங்களுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சி, அடுத்த கட்டத்தை நோக்கி போவதற்கு நிறைய கதவுகள் உங்களுக்கு திறக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். அந்த கதவுகளுக்குள்ளே நீங்கள் போனதுக்கப்புறம் பாருங்கள், எல்லாமே ஏற்றம், எல்லாமே மகிழ்ச்சி, எல்லாமே சந்தோஷம், எல்லாமே உயர்வான வாழ்க்கை, எல்லாமே உன்னதமான நிலை தான் நீங்கள் அடைவீங்க. இப்போ சனி வக்கரமாக இருக்குது, நிலம் வீட்டில் காற்று ராசி குறிக்கக்கூடிய வீட்டில் இருக்குது. அந்த கா சனி வக்கரமாக இருந்து நேரடி ஏழாம் பார்வையில் இப்போ புதன் சுக்கிரன் இருக்கிறாரு. புதன் சுக்கிரன் இருக்கும்போது மனசு சம்மந்தமான விஷயங்கள், புத்தி, ஆடம்பரமான விஷயங்கள், இது சம்மந்தமான விஷயங்களில் ஏக்கத்தை மட்டும் விதைச்சிடாதீங்க. இதெல்லாம் நடக்குமா நமக்கு, இதெல்லாம் கிடைக்குமா நமக்கு? ஆக்சுவலி இந்த வீடியோவை வந்து எல்லாரும் பார்க்க முடியாது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறவங்க சில சில பாயிண்ட் ஒன் பர்சன்ட் கூட இருக்க மாட்டாங்க. அப்போ பார்த்துட்டு இருக்க நீங்கள் இந்த இந்த இலக்கை அடைஞ்சிருவீங்க. இந்த சந்தோஷமான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிரும். ரொம்ப உயர்வான லக்ஸரியான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இந்த இந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ண போகிறீங்க, இதுக்கப்புறம் நல்லா இருக்க போகிறீங்க, எல்லாமே உங்களுக்கு நல்லா தான் இருக்குது, நடந்து தான் நடக்க போகுது. ஏன் காலப்பக்க திசை நடக்குதுங்க, எதுவுமே பயப்பட வேணாம். தூக்கி ஓரமாக வைங்க காலப்பக்க திசையை, ஒன்றும் கிடையாது, இனிமேல் நல்லா தான் இருக்கும். இல்லைங்க இது எனக்கு தசா வந்து சனி தசை நடக்குதுங்க, சனி வேறு பாவகிரகத்தோடைய சேர்ந்து தூக்கத்துக்கு எடுத்துகிட்ருக்கு, விரயத்தை கொடுத்துட்ருக்கு, எதிர்மறை வலையில் மாட்டிகிட்ருக்கிறேன், ஜோசியர் வேறு சொல்லிட்டார் இன்னும் ஆறு வருஷத்துக்கு டைம் சரியில்லை. அவர் சொன்னது உண்மைதான். ஆனால் டைம் சரியில்லைன்னு பார்த்து ரிஸ்க்கு தான் எடுக்கக்கூடாது. முயற்சி எடுக்கலாம், தப்பே கிடையாது. அதுக்கான உழைப்பை கொடுக்கலாம், அதுக்கான அந்த இடத்துல ரிஸ்க் எடுக்கக்கூடாதுன்னு பார்த்து அந்த ரிஸ்க்கை மட்டும் குறைச்சிக்கணும். உதாரணத்துக்கு கடன் வாங்கி பண்ணக்கூடாது, அவ்வளோதான். அப்படி தவிர்த்துக்கணும். இப்போ ஜ ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது, போடுறதை தவிர்த்துக்கணும். நண்பர்கள் கூட அதிகம் சேர்றதை தவிர்த்துக்கணும். அதுக்காக வந்து டோட்டலாக அவங்கள வேணான்னு நினைக்கவே வேண்டாம். என்னென்னா என்ன, தப்பே கிடையாது, இந்த பிரச்சனையே இல்லவே இல்லை. ஓகேங்களா? நீங்கள் இதெல்லாம் வந்து புரிஞ்சுக்கிட்டு இதுக்கு தகுந்த மாதிரி உயர்வான வாழ்க்கை, ஒரு உயர்ந்த ஒரு நிலை அடைவதற்கு எல்லா விதமான அதிர்ஷ்டங்களும் கதவுகளும் உங்களுக்கு திறக்கப்பட போகிறது. நீங்கள் நினச்ச விஷயம் எல்லாமே உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக நடக்க போகுது. நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு சூட்சம இந்த இந்த சூட்சம ரகசியத்தை தெரிந்து கொள்ளுங்கள். இது தெரிந்து கொண்டீர்கள் என்றால் உங்களுக்கு நினைத்த விஷயம் எல்லாமே நடக்கும். ஃபஸ்ட்டு விஷயம், நான் ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இறைவன் கொடுத்துட்ருக்காரு, இதை நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு என்னென்ன விஷயம்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் எனக்கு கிடச்சிருச்சு, இருக்குது என்கிட்ட அப்படின்னு ஒரு ஃபீல் பண்ணணும். இதை ஃபீல் பண்ணிவிட்டு தண்ணி ஒரு கிளாஸ் குடிங்க. அதுக்கப்புறம் அதை சிக்ஸ் டைம்ஸ் எழுதுங்க. சிக்ஸ் டைம்ஸ் எழுதுங்க. எழுதும்போது உங்களுக்கு சந்தோஷம் இருக்கணும், கொஞ்சம் கூட வருத்தமாக இருக்கக்கூடாது. இதை எழுதி முடிச்சுட்டு உடனே போய்ட்டு வாட்ஸ்அப்பையோ ஃபேஸ்புக்கோ ட்விட்டர் இன்ஸ்டாகிராம் இந்த எக்ஸ் இந்த தளத்தில் எதுலேயுமே போய் ஒரு தேவையில்லாத மெசேஜை பார்க்குறதோ கொஞ்சம் அது மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் அது உங்களுக்கு வந்து திருப்பி நெகட்டிவான விஷயத்துக்குள்ளே இழுத்துட்டு போயிடும். எப்படி நெகட்டிவ்னு வச்சுக்கிங்கன்னா, ஒரு டபுள் மீனிங், ஒரு கெட்ட வார்த்தை பேசுகிற ஒரு வீடியோ, ஒரு காதலில் ஏமாற்றம் மட்டும்தான் ஏற்படும், பெண்கள்னாலே இப்படி தான், ஆண்கள்னாலே இப்படி, ஏதாவது ஒரு நெகட்டிவான விஷயங்கள் விதைச்சிக்கிட்டே இருப்பாங்க. அதை நீங்கள் கன்சியூம் பண்ணிட்டீங்கன்னா எல்லாமே முடிஞ்சிருச்சு. அப்போ இவ்வளோ தூரம் இந்த வீடியோ பார்த்து இந்த விஷயத்தை ப்ராக்டிஸ் பண்ணி நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான வழி வா வாய்ப்புகளுக்குள் நீங்கள் போகும்போது அந்த வழிகள் எல்லாமே கதவுகள் பூட்டப்பட்டு விடும். அப்போ பூட்டப்பட்ட பிறகு உங்களுக்கு நம்பிக்கை இருக்காது. வாழ்க்கை அவ்வளோதான், நம்ம கடைசி வரைக்கும் இப்படி தான் கஷ்டப்படணும் அப்படின்ற வார்த்தையை நீங்கள் வச்சுருவீங்க. ஆனால் கண்டிப்பாக இனிமேல் நீங்கள் நல்லா தான் இருக்க போகிறீங்க. உங்களுக்கு நல்லா தான் நடக்க போகுது. இனி எல்லாமே ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆரோக்கியம், நிம்மதி, உயர்வான வாழ்க்கை, உயர்ந்த ஒரு நிலைக்கு போவதற்கான சூழ்நிலைகள், இப்படி எல்லாமே ஒவ்வொரு ஒன்று ஒன்றா ஒரு ஒரு விஷயமா உங்களுக்கு கதவுகள் திறக்கப்பட்டுக்கிட்டே இருக்க போது, அந்த கதவுகளுக்குள் நீங்கள் அந்த கதவுகள் திறக்கப்பட்ட பிறகு உங்களுக்கு உச்சபட்ச சந்தோஷம், உயர்வான வாழ்க்கை எல்லாமே ஒன்று ஒன்றா கிடைக்க போகுது. இதுக்கிடையே முக்கியமான ஒரு விஷயம், நீங்கள் ஜாதகம் பார்க்கணுன்னா அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க, எழுதிட்டு உங்களுக்கு ஃபோனில் சொல்கிறேன். அப்புறம் இந்த வீடியோ உபயோகமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்டில் உங்கள் கருத்துக்களை தெரிவிங்க. இந்த வீடியோ உபயோகமாக இருந்ததுன்னா அந்த கியூஆர் கோடுக்கு நீங்கள் உங்களால் முடிஞ்ச நன்கொடை ஏதாவது கொடுக்க விரும்பினால் கொடுக்கலாம். இது கட்டாயம் எதுவும் இல்லை. கண்டிப்பாக இந்த வீடியோ ஒரு உபயோகமாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அனுப்புங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். இறைவன் உங்களுக்கு சந்தோஷமான விஷயங்கள், மகிழ்ச்சியான விஷயங்கள் எல்லாத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பார். நீங்கள் நினச்ச விஷயம் எல்லாமே உங்களுக்கு நடக்கும், கிடைக்கும். இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. இந்த சனி சுக்கிரன்ற ஒரு கான்செப்டை இதை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமான உயர்வான வாழ்க்கையை நீங்கள் வாழ்வீர்கள். நல்லதே நடக்கப் போகிறது. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.